மீனாட்சிக்கு கல்யாணம். எல்லாரும் கல்யாணத்துக்கு அவசியம் போயிடுவோம். சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்ததுலேயும் சரி, உறவுகள் கைகோர்த்து பாசத்தை வளர்த்ததுலேயும் சரி, மதுரையை அடிச்சுக்க எந்த ஊரும் கிடையாது. அவ்வளவு ஏன், தென்னாடுடைய சிவனார் கூட தன் திருவிளையாடல்கள் பலவற்றை மதுரையம்பதின்னு சொல்லப்படுகிற மதுரையில மதுரையில சுத்தி அப்படிதான் நடத்தியிருக்காருன்னா பாருங்களேன். ஒவ்வொரு வருஷமும் மீனாட்சி திருக்கல்யாண வைபவம்ங்கிறது கோலாகலமா வெகு விமர்சையா நடக்கிறதும், அப்போ மன்னர் மகாராணியோட வந்து தரிசனம் செய்வதும் அந்த காலத்துல மரபாவே இருந்து வந்திருக்கு. இன்னைக்கும் பட்டாபிஷேகத்தின் போது செங்கோலோட காட்சி தருகிற மீனாட்சி தாயை கா பார்க்கறதுக்கு, கண்குளிர தரிசனம் பண்றதுக்கு கோடி புண்ணிய நாம பண்ணியிருக்கணும். மதுரை திருக்கோவில்ல மீனாட்சி அம்மையோட சன்னதிக்கு முன்னாடி மண்டபத்தினுடைய விதானத்துல அம்பிகையோட உற்சவ திருமேனி சர்வ அலங்காரத்தோட செங்கோலோட காட்சி தர்றத பார்க்கணும். அருகில் கைகூப்பி வணங்குகிற ராணி மங்கம்மாளோட ஓவியம் அந்த காலத்திலேயே வரையப்பட்டிருக்கு. ஆனா காலப்போக்குல அந்த ஓவியம் பாதுகாக்கப்படாம போயிடுச்சுங்கிறது வருத்தம் அப்படின்னு ஆய்வாளர்கள், சரித்திர ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. இப்படி புராதன புராண சரித்திரங்களுடைய உறைவிடமாகவே திகழ்ந்திருக்கிற ஒப்பற்ற பூமி தான் மதுரை. அங்கே நிகழ்கிற இணையற்ற வைபவம் தான் சித்திரை மாத திருவிழா. ம தமிழகத்திலேயே சித்திரை திருவிழா அப்படின்னாலே அது மதுரை தான். மீனாட்சி கல்யாணம் கோலாகலமாக ஒரு பக்கம் நடக்க, இன்னொரு பக்கம் அந்த கல்யாணத்தை பார்க்கறதுக்காக அண்ணன் பெருமாள் அவர்கள் அழகர் கோவிலிருந்து ஜாம் ஜாம்னு திருவீதி உலா வர காண கண்கோடி வேண்டும். இந்த உலகத்துல மதுரை, ராமநாதபுரம், காரைக்குடி, அதாவது சிவகங்கை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம்னு மதுரை மற்றும் மதுரையை சுற்றி இருக்கிற அத்தனை ஊர்களிலிருந்தும் இந்த உலகத்துல அந்த மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் ஒன்று கூடுகிற ஒப்பற்ற திருநாள் தான் சித்திரை பெருவிழா, சித்திரை திருவிழா. சித்திரை மாசம் தொடங்குனதுமே மதுரையில திருவிழா களைகட்ட தொடங்கிடும். விழா பத்து நாள் திருக்கல்யாணம், ஒன்பதாம் நாள்ல மீனாட்சி திக்விஜயம்னு கோலாகலமா இருக்கும். இந்திர விமானத்துல வரக்கூடிய மீனாட்சி தாயை தரிசிக்கிறவங்க பரவசம் ஆயிடுவாங்க. தங்கள் வீட்டு பெண் அலங்காரத்தோட எதிரில் வந்து நின்னா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும் மீனாட்சியை அப்படித்தான் உணர்வார்கள் மதுரை மக்கள். இன்னும் சிலர் தங்கள் தேசத்தினுடைய மகாராணியாகவே இன்னைக்கும் மீனாட்சியை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் மீனாட்சி ஆட்சி அப்படின்னே சொல்லப்படுது. சிவனடியார்கள் நம்ம வீட்டு மருமகள்னே கொண்டாடுவாங்க. ஆமா ஐயா, எங்க வீட்டுல மட்டும் இல்ல, எங்க தேசத்துல எப்பவும் மதுரை தான், அவளோட ஆட்சி தான்னு பெருமிதத்தோட சிலிர்ப்போட தெரிவிப்பாங்க. இது கோவில் விழாவா குடும்ப விழாவான்னு குழம்புற அளவுக்கு மக்களுடைய மனசுல இரண்டர கலந்து விட்ட சித்திரை திருவிழா உலக பிரசித்தி பெற்ற வைபவங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. திட்டமிட்ட நகரமயமாக்கம், நகரத்தை திட்டமிட்டு வடிவமைச்சு உருவாக்குதல் அப்படின்னு எல்லாம் இப்ப சொல்றோமே, ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே மதுரை மாநகரம் ஒரு திட்டமிட்ட நகரமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தினுடைய கோயில்கள்ல புராதனமான தொன்மையான மிக பழமை வாய்ந்த கோவிலாக மீனாட்சி அம்பாள் கோவில் தான் சொல்லப்படுது. மதுரை காஞ்சி அப்படின்னு சங்க இலக்கிய நூல்கள் இந்த கோவிலோட பிரம்மாண்டத்தையும், சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற அந்த மன்னர் காலத்துல கிழக்கு கோபுரம் கட்டப்பட்டதையும் கோயிலோட பெருமைகளையும் விரிவா எடுத்து சொல்லிக்கிட்டே போகுது. பாண்டிய மன்னர்கள் இந்த ஆலயத்துக்கு அள்ளி அள்ளி கொடுத்திருந்தாலும் திருமலை நாயக்க மன்னருடைய கைக்கு மதுரை தேசம் வந்த பிறகுதான் கோயில் இன்னும் இன்னுமாக விரிவுபடுத்தப்படுது, இன்னும் இன்னுமாக பொலிவுபடுத்தப்படுது. மதுரை திருப்பணி மாலை அப்படிங்கிற தலைப்பிலான ஓலைச்சுவடிகள் இது பத்தி ஸ்லாகிச்சு சொல்லுது. மதுரையில சொக்கநாதருக்கும் மீனாட்சிக்கும் விமர்சையாக நடக்கிற அந்த திருக்கல்யாணம் எப்ப சந்தி எப்ப பார்த்தாலும் சரி, அது நமக்குள்ளார அத்தனை குதூகங்களையும் நம்ம வீட்டில் திரு இருக்கிற திருமண தடைகளையும் நீக்கக்கூடியது அப்படின்னு இன்னைக்கும் மதுரை மக்கள் சிலிர்ப்போடவும் வியப்போடவும் மகிழ்ச்சியோடவும் குதூகலத்தோடவும் மன நிறைவோடையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மதுரை தாயே வாழ்க, மதுரை மீனாட்சியே வாழ்க, மீனாட்சி அன்னையே வாழ்க, சொக்கேசா வாழ்க, சுந்தரேசா வாழ்க, தென்னாடுடைய சிவனே வாழ்க.